குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புருஷோத்பயாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். கடந்த 2-2.5 வருஷமா நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்தின்னு வர பல அற்புதங்களை நான் கேட்டது படித்ததை ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஏன்னா நம்ம பெரியவாளை பற்றி அடுத்த ஜெனரேஷனுக்கு தெரியணும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு மகாமுனிவர், நடமாடிய தெய்வம், நடமாடிக்கின்ற தெய்வம் அவர். அவரை பற்றி தெரியணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை, புரியுறதா? அந்த வகையில் பல வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு அற்புத நிகழ்வைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பழையனூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் சிவராம செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார். சிவராமன் செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார். ஒரு பிரைவேட் கம்பெனியில் உத்தியோகம். அந்த கம்பெனிக்கு ஒரு 4-5 இடத்துல பிரான்ச் இருக்கு. பெரியவாளுடைய அதீத பக்தர் அவர். மாதம் ஒரு முறையாவது ஏகாதசி இல்லைன்னா துவாதசி இன்னைக்கு பெரியவாளை வந்து பார்க்குற பழக்கத்தை வச்சுட்டு இருந்தார். யாரு? நம்ம சிவராம செட்டியார். ஓரளவுக்கு சுமாரான ஒரு வருமானம், 3 குழந்தைகள் அவருக்கு. அவர் மனைவி, 3 குழந்தைகள், அப்பா அம்மா கூட்டு குடும்பமாக இருந்துட்டு இருக்கார். அவருக்கு என்னாச்சு அப்படின்னா, அந்த பழையனூர்லேருந்து அந்த பிரான்ச்லேருந்து மெட்ராஸ் பக்கத்தில், மெட்ராஸ் திருப்பதி போகிற ரோட்டில் திருத்தணி பக்கத்தில், திருத்தணி ரோட்டில் ஒரு இடத்துல அவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு அந்த பிரான்ச்சுக்கு. பழையனூரில் இருக்கும்போது ஏதோ அந்த சொற்ப வருமானத்திலையும் ஓரளவு சேமிப்பு இருந்தது அவருக்கு. இந்த மெட்ராஸ் பக்கத்தில் அவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனதும் பார்த்தோம்னா அந்த சொற்ப வருமானம் கூட இல்லை. அவருக்கு கிடைக்கிற வருமானம் என்ன ஆச்சுன்னு சொன்னாக்க வாய்க்கும் வயிற்றுக்குமே சரியாக போகிறதா இருந்து எதுவுமே சேமிக்க முடியல அவரால். மாதம் ஒரு முறையாவது நம்ம பெரியவாளை தெரிச்சவர் பார்த்தோன்னா 6-7 மாதம் ஆயும் வரல. ஏன்னா வருவதற்கான அந்த பொருளாதார வசதி அவர்கிட்ட இல்லாமல் போயிடுது.
ஒரு சமயம் பார்த்தோம்னா அவர் ரொம்ப நொடிச்சு போய் தன்னுடைய காதுல பாரம்பரியமாக போட்டுருக்க அந்த கடுக்கனை விற்கிற நிலை வந்துடுது. அப்போ நம்ம பெரியவருடைய படத்துக்கு முன்னால் நின்று கதறி அழறார். இந்த மாதிரி ஒன்று ஒவ்வொரு மாதம் வந்து பார்த்துன்னு ஒன்று பார்க்காம பண்ணிட்டா கடந்த 6-7 மாதம் என்னால் வர முடியல, என்னுடைய வருமானமானது வாய்க்கும் வயருக்கும் போதாம மட்டும்தான் இருக்குது, என்னால் எதுவுமே செய்ய முடியல, உன்னை வந்து பார்க்க முடியலையே பெரியவா, பாரம்பரியாக போட்டுட்டு இருக்கிற இந்த கடுக்கனையும் கழட்டி விற்கிற நிலைக்கு என்னை கொண்டு வந்துட்டு இருப்பேன், இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கதறி எழுது, இது எப்படியாவது நான் விற்காமல் இருக்கணும், இந்த ஒரு கஷ்டத்தை மட்டும் தீர்த்துட்டேன்னா இந்த கடுக்கனை உனக்கே சமர்ப்பிச்சுடுறேன் அப்படின்னு வேண்டிக்கிறேன். இதை முடிஞ்சு 2 நாளில் பார்த்தோம்னா அவருடைய முதலாளி ட்ரங்கால் போட்டு இவரை கூப்பிடுறார் சிவராமனை. கூப்பிட்டு, அப்பா சிவராமா, உனக்கு பதிலாக அங்கே பழையனூர்ல ஒரு புது ஆளை போட்டு அவர் கணக்கெல்லாம் சரியாக ஒன்றும் பார்க்கல, கணக்கு வழக்கெல்லாம் தப்பு தப்பாக எழுதி குழப்படி பண்ணிட்டார், நீ என்ன பண்ணுறன்னா அந்த பழைய ஊருக்கே போய் ஜாயின் பண்ணிவிடு, கணக்கு பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கேன், போகிறதுக்கான ஏற்பாடை பண்ணி பயணப்படியெல்லாம் இத்தியாதியெல்லாம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறான். இவருக்கு ஒரே ஆச்சரியம், யார் சிவராம செட்டியாருக்கு, என்னடா வேண்டின்னு 2-3 நாள் தான் ஆறது, திருப்பி நம்மளை நம்ம பழைய ஊரான பழையனூருக்கே மாற்றிட்டா இது பெரியவாருடைய கைங்கரியம் தான் நினச்சிட்டு ஆனந்த கண்ணீர் விடுறார். கண்ணீர் விட்டுட்டு பழையனூர் போய் சேர்ந்துட்டார். பழையனூரில் இவருக்கு பதிலாக போட்ட புது ஆள் சின்ன கணக்கு வழக்கெல்லாம் தவறாக எழுதி அது பண்ணி இது பண்ணி இத்தியாதிகள்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கு அதுலேயே நேரம் செலவிட ஆரம்பிச்சுடுது இவருக்கு. 4-5 மாதம் எடுத்து பெரியவாளை பார்க்கறது வரதே இல்லை. பழையனூருக்கு இருக்கும்போது முதல்ல எப்போ மாதம் மாதம் பார்த்துட்டு இருந்தாலும் இப்போ 5-6 மாதம் பழையனூருக்கு திரும்பி வந்தும் அவன் பெரியவாளை பார்க்க போகவே இல்லை. அப்போ ஒரு நாள் தூங்கி வந்திருக்கிற காதில் சரியான வலி அவருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல, தாங்க முடியல. என்னெல்லாமோ நம்ம பாட்டி வைத்தியம் கை வைத்தியம் செஞ்சு பார்க்குறாரு, முடியல. அங்கேருந்து ஒரு ENT ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்க்குறார். அவரும் பார்த்துட்டு எனக்கு இது ஒன்றும் விளங்கல அப்படின்னு சொல்லி மெட்ராஸில் ஒரு நல்ல டாக்டர் இருக்கார் அப்படின்னு அவருக்கு வேணா நான் ஒரு சிபாரிசு கடிதம் தரேன், அவரை போய் பாருங்கோ சரியாயிடும் அப்படிங்கிறார். இவர் சரின்னு சொல்லி ஒரு சனி ஞாயிறு கிளம்பி அந்த ரெஃபரன்ஸ் லெட்டரையும் வாங்கிட்டு மெட்ராஸ் போகிறார். மெட்ராஸில் அந்த ENT specialist பெரிய டாக்டர் என்ன பண்ணால் இவருடைய காதுகளை பரிசோதிச்சுட்டு சொல்கிறார், இது வந்து ஒரு வித்தியாசமான வியாதியாக தான் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும், உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் சரியாக படும், கவலைப்பட வேண்டாம், எதுக்கு உங்களுக்கு ஒரு தேதி தர ஒரு 15 நாள் கழித்து வாங்குவோம், வரும்போது ஒன்று மட்டும் இந்த கடுக்கெல்லாம் போட்டு வர வேண்டாம் அப்படின்னா நீங்கள் யாராவது கூட உங்களுக்கு ஆப்ரேஷன் கூப்பிட்டு வரும்போது அவள்கிட்ட கைட்டே கொடுத்துருங்க, ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணணும் 2 காதில் அப்படின்னு சொல்லிட்டார். யார்? அந்த பெரிய டாக்டர் சொல்லிட்டார். கடுக்கன் கைட்டி வச்சுட்டு வந்துக்கோ அப்படின்னு சொன்னப்போ தான் நம்ம சிவராம செட்டியார் ஞாபகம், ஆகா நம்ம வந்து ஒரு சமயத்தில் இந்த மாதிரி பெரியவாழ்கிட்ட வேண்டினமே, நம்ம கைட்டி ஆற்றுல வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம பெரியவாட்டியே அந்த கடுக்கனை ஒப்படைச்சுட்டலாம் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ்லேருந்து திரும்பி வரும்போது கடுக்கனை கைட்டின்ட்டு நேர காஞ்சிபுரம் மடத்துக்கு வந்துடுறார்.
பெரியவாளை தரிசிச்சுட்டு அந்த பெரிய மூங்கில் தட்டில் ஒரு சின்ன பேப்பரில் அந்த ரெண்டு கடுக்கனையும் கழட்டி வச்சுட்டு பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணார். பெரியவா ஒரு புன்முறுவலை பொந்து அவருக்கு ஒரு ஆரஞ்சு பழத்தை பிரசாதமாக கொடுத்து அனுப்பிச்சு விட்றார். இது நடந்த அன்னைக்கு முத நாள் அங்கே பக்கத்தில் ஏனாத்தூர்லேருந்து ஒரு பாடசாலையிலேருந்து 10-15 குழந்தைகள் வந்திருந்தது. பாடசாலை குழந்தைகள் டெய்லி வேதம் கேட்குற வழக்கம் உண்டு பெரியவாளுக்கு. வேத கோஷத்தோடு இருப்பார் அவர் எப்போதுமே. முத நாள் வந்தப்பயே வேதம் சொன்னப்ப ஒரு சின்ன வயசு பையன் இருப்பான், ஒரு 6-6.5 வயசு தான் இருக்கும். அந்த பையனை பற்றி நீ இங்கே தங்கிடுற, இங்கே இரு, நீ நாளைக்கு போகலாங்கிற. இருந்தாலும் ஏனாத்தூர்லேருந்து ஒரு குரூப்பாக வந்திருக்காங்க, எல்லாருமே மடத்தில் தங்கிவிட்டார். தன்னுடைய பக்கத்தில் இருக்கிற ஒரு கைங்கரியம் செய்யக்கூடிய ஒரு அணுக்கு தொண்டரை கூப்பிட்டு, நேற்று அந்த சின்ன பையன் ஒரு 6-6.5 வயசு இருக்கும், நாராயணன் நினைக்கிறேன் பேர், கேரளாக்காரன் நாராயண மூர்த்தி, அவனை கூப்பிட்டு வாங்குறார். பெரியவா இவருக்கு ஒன்றும் புரியல, அணுக்க தொண்டருக்கு எதுக்கு அவனை நேற்று நிற்க சொன்னா இன்னைக்கு அவனை போய் கூட்டின்னு வர சொல்கிறான்னு சொல்லி இந்த அவள் தங்கியிருக்கிற அந்த ரூமுக்கு போய் அந்த பையனை கூட்டின்னு வர்றார். கூப்பிட்டு வந்தோம் பெரியவா கேட்குறா, நாராயணா எல்லாரும் நேற்று வேதம் சொல்லிட்டு போ நீயும் சொன்ன, ஆனால் மனசில் உனக்கு ஒரு சின்ன கிளேசம் இருந்தது, எல்லாரும் காதில் அட்லீஸ்ட் ஒரு சின்ன கடுக்கனாத போட்டுன்னு இருக்கா, நம்ம காதில் எதுவுமே இல்லை, ஈர்க்குச்சியை சொருகின்னு இருக்குமேன்னு தோணித்து இல்லையா உனக்கு அப்படிங்கிறா பெரியவா. நாராயண நம்பூதிரி சின்ன குழந்தைக்கு தூக்கி வாரி போடுறது, நம்ம மனசுல நினைச்சது எப்படா பெரியவா சொல்றா அப்படின்னு. ஆமாம் பெரியவா, எனக்கு ஒரு சின்ன அந்த மன வருத்தம் இந்த பாடசாலை சேர்ந்ததுலேருந்தே இருக்குது, நான் ரொம்ப ஏழை, என்னால் இதுக்கான வசதிகள் கிடையாது, டெய்லி நினைச்சுட்டே இருப்பேன் பெரியவா குளிக்கும்போது அப்படின்னு சொல்கிறான். யாரு? அந்த பையன் சொல்கிறான் நாராயணமூர்த்தி. கவலைப்படாத, உனக்காக தான் இருக்குது, ஒருத்தர் கொடுத்துட்டு போயிருக்காரு, ஒன்று பண்ணு, இதை சுத்தி பண்ணிட்டு இதை நீ காதில் போட்டுக்கோ அப்படிங்கிற. பக்கத்திலிருந்து அணுக்கத்தொண்டருக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டு, எப்படி ஒரு முதல் நாளே வந்து இந்த குழந்தைக்கு அந்த கடுக்கன் யாரோ தரப்போறா, அதை வந்து நம்ம இந்த குழந்தைக்கு தரணும் எப்படி தீர்மானிச்சார் அப்படிங்கிறது யாருக்குமே புரியுது. இது ஒரு பெரிய ஆச்சரியம். இது முடிஞ்சு ஒரு 4-5 நாள் கழித்து நம்ம சிவராமன் என்ன பண்ணுறாருன்னா, பழையனூர்லேருந்து மெட்ராஸ் போடுற அந்த டாக்டரை பார்க்க, பெரிய டாக்டரை பார்க்குறாரு. எதுக்கு இன்னொரு தடவை டெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறார், இப்போ எப்படி இருக்கும் வலி உனக்கு இருக்கு? கொஞ்சம் வலியெல்லாம் ஒன்றும் அதிகமாக இல்லை, அப்பப்போ தான் வருது, ஓரளவு பொறுத்துக்கிற மாதிரி இருக்கணும், ஒன்றும் அவசரப்பட்டு நம்ம ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம் சிவராமன், நான் வந்து ஒரு 30-35 நாளைக்கு எடுத்துகிட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு சொட்டு மருந்து எழுதி தரேன், அதை மட்டும் நீங்கள் காதில் போட்டுன்னு வாங்கோ, பின்னால் பார்க்கலாம்ங்கிறார். சரின்னு சொல்லிட்டார் சிவராமன். சொட்டு மருந்தை வாங்கிட்டு வரார், போட்டுன்னு இருக்கார். நாளடைவில் பார்த்தோம்னா 10-15 நாளைக்கு அப்புறம் அப்பப்போ அந்த வலியை நின்றுபடுத்து வலிங்கிறது அறவே இல்லாமல் போயிடுது. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க, இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம்.
அதாவது அந்த கடுக்கனை தரேன்னு அவர் வேண்டின்றதை காது வலியின் மூலம் ஒரு டாக்டர் மூலமாக பெரியவா உணர்த்திருக்கிறது ஒரு ஆச்சரியம். அந்த சின்ன குழந்தை மனசுல இருந்த கிளேசத்தை போக்கி அந்த சின்ன குழந்தைக்கு அந்த சின்ன கடுக்கனை கொடுத்தது இன்னொரு ஆச்சரியம். இந்த மாதிரி பல ஆச்சரியங்களை நடத்தக்கூடியதான் நம்ம பெரியவா. ஏன்னா பெரியவாதான் நடமாடும் தெய்வம், பெரியவாதான் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. இதில் யாருக்கும் எந்த ஒரு ஐயப்பாடுமே இருக்க வேண்டாம். புரியுறதா? இதை போல பல அற்புதங்களை இன்னைக்கு வரைக்கும் நம்ம பெரியவா நடத்தின்னு வராங்க. அதில் யாருக்கும் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. நிறையா நடக்கிறது, இன்னைக்கு நடத்தின்னு வராங்க. பெரியவாட்ட நம்ம ஒப்படைச்சா போதும். புரியுறதா? அடுத்த வியாழக்கிழமை இன்னொரு அற்புத நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.